தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர்களை அவமானப்படுத்திய இயக்குனர் ரஞ்சித் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தேவேந்திரகுல வேளாளர்களை அவமானப்படுத்திய இயக்குனர் ரஞ்சித். இயக்குனர் ரஞ்சித் இவர் வந்து திரைப்பட வேலையை மட்டும் பார்க்கல, இப்ப அப்பப்ப பொது நிகழ்ச்சிகள்லாம் மூக்க நுழைக்கிறாப்ல. நீலம் சோசியல் மீடியா அப்படிங்கிற ஒரு ஊடகம் ஒண்ணு நடத்துறாப்ல. அதை நடத்துறது இயக்குனர் ரஞ்சித் தான். இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் ஆதி திராவிடர் சமூகத்தை சார்ந்தவர். இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் நேற்றைய தினம் தன்னுடைய நீலம் சோசியல் மீடியால தேவேந்திரகுல வேளாளர்களை அவமானப்படுத்துற விதமா ஒரு கருத்து பதிவு செஞ்சிருந்தாப்புல. என்னன்னு கேட்டீங்கன்னா, பரமக்குடி அருகில் இளமனூரில் தலித் மக்கள் தாக்கப்பட்டார்கள் அப்படின்னு. எத்தனை தடவை சொன்னாலும் அறிவே கிடையாது. எத்தனை தடவை சொன்னாலும் அறிவே கிடையாது. சோத்தை தான் திங்கிறாங்களா என்னத்தை திங்கிறாங்கன்னே தெரியல. நாங்க பல தடவை சொல்லிட்டோம், தேவேந்திர குல வேளாளர்கள் தலித் கிடையாது, தலித் அவங்க வேற, தேவேந்திர குல வேளாளர்கள் வேற அப்படின்னு சொல்லிட்டோம். பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் வேண்டுமானா சொல்லுங்க, தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னா சொல்லுங்க, இல்லாட்டினா தேவேந்திர குல வேளாளர்கள் சாதி பேரை சொல்லி சொல்லுங்க. அதை விட்டுவிட்டு தலித் மக்கள் அப்படின்னு சொல்லி தேவேந்திர குல வேளாளர்களை அசிங்கப்படுத்துறத நிப்பாட்டிக்கணும். இதை வந்து ஒரு சீன்றதுக்காண்டி பண்றீங்களா, எங்களை டென்ஷன் ஆக்குறதுக்காண்டி பண்றீங்களா, கோபப்படுத்துறதுக்காண்டி பண்றீங்களா என்னன்னு தெரியல. ஒவ்வொரு வினைக்கும் சமமான எதிர்வினை உண்டு, அதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். தேவேந்திர குல வேளாளர்களை தலித் கிடையாது அப்படின்னு சொல்லி பல தடவை சொல்லியாச்சு. ஆனா அறிவே கிடையாது. அறிவில்லாத ஜென்மங்கள் இன்னைக்கு வந்து என்ன சொல்லுது, தேவேந்திர குல வேளாளர்களை தலித் தலித்துன்னு சொல்லுது. சொத்தை திங்கிறாங்களா என்னத்தை திங்கிறாங்கன்னே தெரியல. ஆக தேவேந்திர குல வேளாளர்கள் வேறு, தலித் வேறு. இதை தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சி தலைவர்கள் புரிந்து கொள்ளணும். தலித் என்பது வேற. தேவேந்திர குல வேளாளர்களுடைய தொழில் விவசாய தொழில், வேளாண் தொழில். கல்வியிலும் அறிவிலும் நல்ல வளர்ச்சி பெற்றிருக்காங்க. அவங்க வந்து தலித் மக்கள் கிடையாது. தலித்துங்கிறவங்க வேற. யார் நாங்க தலித்து நாங்க தலித்துன்னு யார சொல்ல விரும்புறாங்களோ அவங்கள போய் சொல்லுங்க. நாங்க தலித் கிடையாதுன்னு சொல்றோம், அப்புறம் எதுக்கு எங்களை தலித்து தலித்துன்னு சொல்ற? அப்ப எங்களை சீன்ற மாதிரி தானே இருக்கு. அதனால இயக்குனர் ரஞ்சித் அவர்களுக்கு எச்சரிக்கை விடுகிறோம். இந்த தலித்துங்கிற வார்த்தையை தேவேந்திர குல வேளாளர்கள் மீது பயன்படுத்தக்கூடாது என்று எச்சரிக்கை விடுகிறோம்.